அன்பான சகோதர சகோதரிகளே இன்றைய திருப்பலி வாசகங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் மே மூன்று புனிதர்கள் பிலிப்பு மற்றும் யாக்கோபு திருத்தூதர்களின் விழா நாள் இவர்கள் இருவரும் ஆண்டவரின் நெருக்கமான சீடர்களாகவும் நம்பிக்கையின் தூண்களாகவும் இருந்தவர்கள் அவர்களின் நம்பிக்கையும் விவிலிய நாம் அறிவும் கடவுளை அறிந்து கொள்வதில் உதவுகின்றன இன்றைய முதல் வாசகம் இயேசுவின் உயிர் தெளிதலின் வாழ்வான சாட்சியை உறுதியாக நமக்கு எடுத்துரைக்கிறது இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா என்கின்ற இயேசுவின் கேள்வி நம்மை சிந்திக்க வைக்கின்றன வாருங்கள் இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம் முதல் வாசகம் யாக்கோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார் திருத்தூதர் பவுல் எழுதிய முதல் முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் வரை உள்ள இறை வார்த்தைகள் சகோதரர் சகோதரிகளே உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நினைவுறுத்த விழுகிறேன் அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள் அதிலே நிலைத்தும் நிற்கிறீர்கள் நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றிக்கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள் இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் மறைநூலில் எழுதியுள்ளவாறு மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார் பின்னர் அவர் தோன்றினார் பின்பு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார் அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர் சிலர் இறந்துவிட்டனர் பிறகு யாகோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார் எல்லாருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது ஒவ்வொர் இரவும் அடுத்த இரவுக்கு அதைப் பற்றிய அறிவை வழங்குகின்றது பல்லவி படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது அவற்றுக்கு சொல்லுமில்லை பேச்சுமில்லை அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது அவை கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார் பல்லவி படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது நற்செய்தி வாசகம் இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினான்காம் அதிகாரம் ஆறு முதல் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள் இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார் அப்போது பிலிப்பு அவரிடம் ஆண்டவரே தந்தையை எங்களுக்கு காட்டும் அதுவே போதும் என்றார் இயேசு அவரிடம் கூறியது இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம் நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே நான் தந்தையுள் இருக்கிறேன் தந்தை என்னுள் இருக்கிறார் நான் சொல்வதை நம்புங்கள் என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள் நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார் ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன் இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாற்றி பெறுவார் நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் இன்றைய திருத்தூதர்கள் பிலிப்பும் யாக்கோபும் திருச்சபையின் அடித்தளங்களை அமைத்தவர்களாக நம்மையும் நம்பிக்கையில் நிலைத்திருக்க அழைக்கின்றார்கள் இன்றைய திருப்பலி வாசகங்கள் இயேசுவை அறிந்து கொள்வதன் முக்கியத்துவத்தையும் அவரை உண்மையாக பின்பற்ற அழைக்கும் அழைப்பாகவும் அமைந்துள்ளது அந்த அழைப்புக்கு பதிலளித்து நாமும் ஒளியாகவும் உண்மையின் சாட்சியாகவும் வாழ முயல்வோம் என் அன்பான சகோதர சகோதரிகளே இந்த மே மாதம் முழுவதும் நான் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக மாதா வணக்கம் என்ற பக்தி தொடரை தினமும் பகிர்ந்து வருகிறேன் தாயான மரியாளின் வார்த்தைகள் மற்றும் ஜபங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும் தயவு செய்து தினமும் பாருங்கள் ஆசீர்வாதங்களை பெற்று கொள்ளுங்கள் மேலும் எனக்கு உங்கள் ஆதரவை அளியுங்கள் இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும் ஆமீன்